கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றென்றும் உள்ளது. ஆமென். கர்த்தருடைய கிருபை உங்க மேலையும் என் மேலையும் நம்ம குடும்பத்து மேலையும் இருக்கு. தேவன் குடும்பங்களின் தேவன். குடும்பம் குடும்பமா ஆசீர்வதிக்கணும், பலுகி பெருகணும் அப்படின்னு தான் தேவன் நினைச்சாரு. ஆதியாகமம் 2:18 நம்ம வாசிக்கிறோம், கர்த்தர் மனிதன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை உருவாக்குவேன் என்றார். கர்த்தர் தாங்க மனுஷனுக்கு ஏற்ற துணையை உருவாக்குவேன்னு சொன்னாரு. மனுஷன் அவன் பாட்டுக்கு அவன் வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தான். மனுஷனுக்கு ஒரு துணை தேவை அப்படின்றத தேவன் உணர்ந்தாரு. அதனால மனுஷனுக்கு மனுஷியை உருவாக்கி கொடுத்தாரு. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த மனிதனுக்கு சாதாரண ஒரு துணை கிடையாது, ஏற்ற துணை. அதாவது எல்லா விதத்திலையும் அழகுல, அறிவுல, திறமையில எல்லாவற்றிலும் மனுஷனுக்கு ஈக்குவலா தான் ஆண்டவர் மனுஷியை உருவாக்குனாரு. ஒருவேளை உங்க குடும்பம் பெரியவங்களால நிச்சயிக்கப்பட்டிருக்கலாம், இல்ல நீங்க ஒரு லவ் மேரேஜா இருந்திருக்கலாம், இல்ல ஒரு ஆக்சிடென்டா எனக்கு திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா என்னவோ எதா இருந்தாலும் சரி, நீங்க தேவனுடைய ராஜ்யத்துக்குன்னு வாழ்றதுனால உங்களை தேவன் தான் இணைச்சாரு. அதனாலதான் தேவனுடைய தரிசனத்தையும் தேவனுடைய பாரத்தையும் சுமந்தவங்களா நீங்க இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. பிசாசுக்கு எப்பயுமே பாத்தீங்கன்னா குடும்பம் பிடிக்காது இல்லையா? பிசாசு எப்பயுமே குடும்பத்தை சீரழிக்கணும், அதுவும் தேவ ராஜ்யத்துக்குன்னு வாழ்ற குடும்பங்களை பிசாசு சீரழிக்கணும்னு பார்ப்பான். தேவ தரிசனத்தை கெடுக்க பார்ப்பான். நீங்க வேணா பாருங்களேன், திருமணத்துல எல்லாருடைய திருமணத்திலையும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடந்துரும் இல்லையா? திராட்சை ரசம் குறைவுபட்ட மாதிரி ஏதாவது ஒண்ணு நடந்துரும். ஏன்னா பிசாசு அந்த திருமண பந்தத்தை வெறுக்கிறான், அவன் அது விரும்பல. அதனாலதான் தன்னால் ஆன மட்டும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து அந்த திருமணத்துல சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கெடுக்க பாக்குறான். பிரசங்கி 4:12 வசனம் இருக்குது, முப்பொறி நூல் சீக்கிரமாய் அறாது. திருமணம் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் மட்டும்தான் நடக்குதுன்னு இல்லைங்க, அந்த இடத்துல தேவனே இறங்கி வராரு. தேவனை சாட்சியா வச்சு உடன்படிக்கை பண்ணி தான் நம்ம திருமணத்தை ஆணும் பெண்ணுமா பண்றோம். அப்ப தேவனே அந்த இடத்துல இறங்கி வந்துட்டதுனால 3 பேர் இணைஞ்சிடுறோம், கணவன், மனைவி, தேவன். அப்போ 3 பேரும் இணைந்து முப்பொறி நூல் சீக்கிரமாய் அறாதுன்ற வார்த்தையின்படி நம்ம குடும்ப வாழ்க்கையில மூணாவது நபர் ஒருத்தர் தேவன் இறங்கி வந்து நம்மளோட வாழ தொடங்கிடுறாரு. அப்ப நம்ம குடும்பத்துல என்ன பிரச்சனை வந்தாலும் அவரும் அந்த இடத்துல இருக்கிறாரு. நம்ம அவர்கிட்ட பேசணும், நம்ம அவர்கிட்ட கேட்கணும். அப்ப நம்ம எப்படி நடக்கணும்ன்ற வழிகளை தேவன் நமக்கு கற்று தருவாரு. நம்ம பல நேரங்கள்ல என்ன பண்ணிடுறோம்னா, தேவன் நம்ம குடும்பத்துல இருக்கிறாருன்றதையே மறந்துடுறோம்.
இல்லையா? மறந்துட்டு கணவன் மனைவி ரெண்டு பேரும் சண்டை போட்டு வார்த்தைகளை அதிகமா பேசி காயப்பட்டுட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க. இன்னும் ஒரு சிலவங்க என்ன பண்றாங்க, வார்த்தைகளை பேசுறாங்க, கடினமா நடந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் தேவன் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் மூணாவது நபரா நம்ம குடும்பத்துல வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறாருன்ற உணர்வு இல்லாம அவரையே மறந்துடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஒப்புரவாயிடுவாங்க. ஆனா தேவன்கிட்ட அமர்ந்து, ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க, இந்த மாதிரி ஒரு தவறு திரும்ப எங்க குடும்பத்துல வரக்கூடாதுன்னு சொல்லி யாருமே தேவனை வந்து நோக்கி பார்த்து ஜெபிக்கிறது கிடையாது. அதனாலதான் என்ன ஆயிடுதுன்னா, பல நேரங்கள்ல அந்த மனதுல இருக்கிற அந்த கசப்போ வெறுப்போ வளர்ந்துகிட்டே போகுது. எப்ப நம்ம ஜெபிக்க ஆரம்பிச்சு, ஆண்டவரே நாங்க தப்பு பண்ணிட்டோம், ஒருவேளை மனைவியா இருந்தாலும் சரி கணவனா இருந்தாலும் சரி, யாருமே நான் தப்பு பண்ணிட்டேன், நான் என் வார்த்தையில என் ஒய்ஃபை நான் வந்து கடினமா பேசிட்டேன், இல்லை நான் என்னுடைய வார்த்தையில என் கணவனை நான் வந்து கடினமா பேசிட்டேன், இது தப்பு தான் மன்னிச்சிருங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு ஒப்புரவாகி திரும்பவும் நம்ம வாழ தொடங்கும் பொழுது இந்த மாதிரியான காரியங்கள், அதாவது கசப்புக்கோ வெறுப்புக்கோ நம்ம மனசுல அடியில கூட இடம் இருக்காது. அதை நம்ம விட்டுட்டு நம்ம வந்து சகஜமா திரும்பவும் வாழ பழகிட்டோம்னா அந்த காயங்கள் பெரும்பான்மையானவங்களுக்கு உள்ளுக்குள்ளேயே இருந்துருது. அதனாலதான் சின்ன ஒரு மிஸ்டேக் வந்த உடனே என்ன பண்ணிடுறோம், அப்படியே அதை ரீகால் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஓ, அன்னைக்கு அவங்க பேசுனீங்கல்ல, ஓ நீங்க அன்னைக்கு இப்படி நடந்தீங்கல்லன்னு சொல்லி என்ன பண்ணிடுவோம்னா பழச திரும்பவும் நம்ம ஃப்ரெஷ்ஷா கொண்டு வந்துருவோம். அதனால உங்க குடும்பத்துல எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, மூணாவது நபரா ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்ற உணர்வோடு நீங்க வாழ பழகுங்க. முப்பொறி நூல் சீக்கிரம் அறாது. அப்போ ஒருவேளை அருந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த முப்பொறி நூல் மூணாவது நபர் நீங்க சேர்த்துக்கிட்டு வாழ பழகிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப உறவு சீக்கிரமா அருந்து போகாது. அதுக்காக குடும்பத்துல பிரச்சனையே வரக்கூடாது, போராட்டமே இருக்காதுன்னு நான் சொல்ல வரல. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் இருக்கணும் தான். அதாவது சின்ன சின்ன சண்டைகள் வரும்பொழுது ஒரு அடுத்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும் இல்லையா? ஆனா அதுக்காக அந்த ஒரு வெறுப்போட கசப்போட இருக்கக்கூடாது. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிறது நல்லது. ஆனா அதாவது கரை நல்லது அப்படின்ற ஒரு விளம்பரத்துல வரல, கரை நல்லது அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன சண்டைகள் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள இருக்கிறது நல்லதுதான். ஆனா அது ஒரு புரிதலுக்கா இருக்கணும். அடுத்த முறை அந்த ஒரு ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ நம்ம கிட்ட அதை கன்வே பண்ணும்போது, இல்லை இது இப்படி அப்படின்னு சொல்லும்போது நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறவங்களா இருக்கணும். திரும்ப திரும்ப அதே ஒரு விஷயத்தை வச்சு காயப்படுத்திக்கிட்டு குற்றப்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடாது. சண்டை வரலாம், அந்த சண்டையில வந்துட்டு அந்த வம்புல சண்டை வரலாம், ஆனா அது வந்து அன்பா போய் முடியணும்.